வந்து கேட்குமா மியாலா இன்றைய நாள் உதிக்கவா அல்லாஹ் சொல்லுவானாம் இன்றைக்கு நீ கிழக்கில் உதிக்க வேண்டாம் இன்றைக்கு நீ மேற்கில் உதிக்க வேண்டும் சல்லாஹு அலைவ செல்லம் சொன்னார்கள் அன்றைய தினத்தில் சூரியன் எங்கே உதிக்கும் மேற்கு திசையில் உதிக்கும் முழு உலக மக்களும் பார்ப்பார்கள் அந்நியர்கள் பார்ப்பார்கள் இறை நிராகரிப்பாளர்கள் பார்ப்பார்கள் ஓஹோ இஸ்லாம் உண்மையான மார்க்கம் இஸ்லாத்தில் நடக்கிறது எல்லாரும் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வருவார்கள் மாறுவார்கள் சொன்னார் யாருடைய இஸ்லாத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அல்லா பாதுகாப்பானாக என்னையும் உங்களையும் சகோதரர்களே சூரியன் மேற்கில் உதிக்கும் உலக மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள்

ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் அல்ல மூன்று நாள் அல்ல மூன்று வருடம் அல்ல உலகம் அழியும் காலம் வரைக்கும் அல்லாவே சொல்லிவிட்டான் உலகத்தில் உள்ள மரங்களை எல்லாம் பேணைகளாக மாற்றி உலகத்தில் எத்தனை மரம் இருக்குது சம்மான் துறையில மாத்திரம் எத்தனை மரம் இருக்குது என்னேலுமா என்னேலுமா சிங்கராஜவன எத்தனை மரம்

உள்ள மரங்களை எல்லாம் பேனைகளாக மாற்றி ஏழு கடல்களையும் மையாக மாற்றி அல்லாஹ் உடைய வல்லமையை எழுதினால் அல்லாஹ் சொல்லுகிறான் மானபிரத் கலிமா துல்லாஹ் கடல் மை வத்திவிடும் மரங்கள் எல்லாம் முடிந்து விடும் ஆனால் அல்லாஹ் உடைய வல்லமையை எழுதி முடிக்க முடியாது அவன்தான் எம்முடைய ரப்பு சகோதரர்களே ஃபித்னாவுடைய காலத்தில் வாழ்கிறோம் என்ன காலம் பித்னாவுடைய காலம் குழப்ப காலம் துனியாவுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் அலையும் காலமல்ல இது விளங்கிக் கொள்ளுங்கள் என்றைக்கு மகதி அலை வருவார் தெரியாது உலகத்தில் என்ன நடக்கும் ஷாம் தேசத்து பித்னா பலஸ்தீன் பித்னா எல்லாம் உலக அழிவின் அடையாளங்கள் எல்லாம் உலக அழிவின் அடையாளங்கள் எத்தனையோ சகோதரர்கள் எத்தனையோ ரத்த உறவுகள் எத்தனையோ குழந்தைகள் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பச்ச குழந்தைகள் மௌத்தாகிவிட்டது சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய கொண்டிருக்கிறோமா இதுதான் துவா துட்டோம் சகோதரர்களே ஆனால் இவ்வளோ நடந்தும் இவ்வளோ சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தும் நம்முடைய சமூகத்தில் இன்னும் தொழாதவர்கள் இருக்கிறார்களே கை சேதம் எவ்வளவு கை சேதம் கிழக்கு மாவாணம் திருகோணம் மலை தொடக்கம் பொத்துவில் வரைக்கும் ஒரு பள்ளி ஒரு பள்ளியை காட்டுங்கள் நம்முடைய ஊர் முஸ்லிம் ஊர் பறக்கத்தான ஊர் நல்ல மக்கள் வாழக்கூடிய ஊர் தாய்க்கள் வாழக்கூடிய ஊர் எத்தனை பள்ளிவாசல் வாசல் ஐம்பத்தெட்டா ஐம்பத்தெட்டு பள்ளிவாசல் அம்பத்தி எட்டு பள்ளி எட்டு ஜும்மா பள்ளிவாசல் ஒரு மகல்லாவை காட்டுங்கள் நூத்துக்கு நூறம் தொழுகையாளி உள்ள மகல்லாவை காட்டுங்க சகோதரர்களே இல்லையே அல்லாட உதவி எப்படி வாரு இதுதான் நாங்க அல்லாவ விளங்கின அழகா சூரியன் சுஜூது செய்கிறது மரங்கள் சுஜூது செய்கிறது மனிதனுக்கு இன்னும் புத்தி வரவில்லையா சகோதரர்களே இன்னும் ஹராமா இன்னும் வட்டியா இன்னும் பாவமா இன்னும் பொய்யா இன்னும் ஏமாத்தா எவ்வளவு காலம் சகோதரர்களே அல்லாஹ்வே ஏமாத்த எவ்வளவு காலம் மலக்குல் மௌத்த ஏமாத்த அல்லாஹ்வே ஏமாத்த மலக்குல் மௌத் ஏமாத்த அல்லாஹ் சொல்றான் லவ் யூ ஆகிதுல்லாஹு அன்-நாஸா بما كسபூ நீ செய்யக்கூடிய கூடிய பாவத்துக்கெல்லாம் சுடச்சுட நான் உன்னை பிடிக்க ஆரம்பித்தால் சுட சுட பிடிக்க ஆரம்பித்தால் மாத்தரகால பிரியா மிண்டா உலகத்தில் ஒரு பூச்சு புழு மிஞ்சாது உலகத்தில் ஒரு பூச்சு புளுமிஞ்சாது அல்லாஹ் சொல்கிறான் நான் விட்டு வைத்திருக்கிறேன் உங்களை ஆண்களே பெண்களே தாய்மார்களே பெண்கள் வந்திருக்கிறார்கள் உலகத்தில் சலைவர்களை உருவாக்கியவர்கள் பெண்கள் இமாம் புகாரியை உருவாக்கியது யார் ஒரு பெண் இமாம் ஷாஃபியை உருவாக்கியது யார் ஒரு பெண் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை வளர்த்தது யார் உம்மு ஐமன் என்ற பெண் ஹலீமா என்ற பெண் ஆமினா என்ற பெண் உலகத்தில் சாதித்தவர்கள் எல்லாம் பெண்கள் ஆனால் இன்றைக்கு பெண்கள் சோதனைக்குரியவர்களாக மாறிவிட்டார்கள் இன்றைக்கு பெண்களிடம் முழுமையான தீன் வருமோ சகோதரர்களே குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இமாம் ஷாஃபியை போல மாறுவார்கள் இன்னும் பெண்களுக்கு நாங்கள் டிவி கொடுப்பது நகை வாங்கி கொடுத்தோம் பவுன் பவுன் வீடு கட்டி கொடுத்தோம் பெருநாள் வந்தால் பெண்களுக்கு ஆயிரக்கணக்கில் புடவை எடுத்து கொடுத்தோம் நோய் வந்தால் மருந்து எடுத்து கொடுத்தோம் மாச்சல் வந்தால் சுத்துவதற்கு கூட்டி கொண்டு போனோம் வீட்டு சாப்பாடு விருப்பம் இல்லையா வா போவோம் ஹோட்டல் ஹோட்டலா ஏறி இறக்கினோம் வெளிநாடுகளுக்கும் கொண்டு போனோம் எல்லாம் கொடுத்தோம் மார்க்கத்தை கொடுக்கவில்லை என்றால் நஷ்டம் சகோதரர்களே நகை வாங்கி கொடுத்தாயோ எந்த புடவை வாங்கி கொடுத்தாயோ எந்த மனைவிக்கு தொழுகையையும் விட்டு விட்டு உழைத்து உழைத்து கொட்டினாயோ அந்த மனைவிதான் முதலாவது கியாமத்துடைய நாளையில் உனக்கு எதிராக வருவாள் சொல்லுவா லையா அல்லாஹ் நகதந்தான் புடவ தந்தான் காணிதந்தான் வாத்து தந்தான் வாங்கோலியும் தந்தான் உன்னை சொல்லி தரல எல்லாம் தந்தான் உன்னை சொல்லி தரவில்லை அல்லாஹ் புதிப்பான் சகோதரர்களே ஆக உலகத்தில் வாழக்கூடிய காலம் பெண்கள் மகரமை பேண வேண்டும் ஆண்கள் பள்ளியோடு தொடர்பாக வேண்டும் துனியாவை சம்பாதிக்க வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை சம்பாதிப்போம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு சம்பாதிப்போம் கையேந்தி விட்டு நாம் காரியங்களை ஆரம்பிப்போம் அல்லாஹ் ஒரு நாளும் நம்மை வீணாக்க மாட்டான் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு கூட்டத்தார் உலகத்தில் வாழ்வார்கள் ஒரு கூட்டத்தார் உலகத்தில் வாழ்வாங்க அவங்களுக்கு